மலை அடிவாரத்தில் இருந்த ஊரின் அருகே ஒரு அழகான குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்தில் எண்ணற்ற மீன்களும் தவளைகளும் வாழ்ந்து வந்தன. மழைக்காலங்களில் மலையிலிருந்து வரும் நீரால் அந்த குளம் எப்போதும் நிரம்பியிருக்கும். வெயில் காலங்களிலும் மலையிலிருந்து வரும் சிறு நீரோடைகள் இந்த குளத்தை வற்றாமல் வைத்தன. குளத்தின் கரையில் கொக்குகள், நாரைகள் போன்ற பறவைகள் எப்போதும் வந்து நீரில் நீந்தும் மீன்களைப் பிடித்துத் தின்னும். இதனால் அந்த குளம் பறவைகளின் இயற்கை வாழ்விடமாக இருந்தது. ஒருநாள் அந்த குளத்தருகே நான்கைந்து பேர் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். இந்த இடம் பூராவையும் வாங்கிட்டோமே, அப்ப இந்த குளம் இப்பொழுது நமக்கு சொந்தமா? ஐயா, இந்த குளம் அரசாங்கத்துக்கு சொந்தமானதா இருக்குது. ஆனா அதை சுத்தி இருக்கிற இடமெல்லாம் நாம் வாங்கிவிட்டோம். சரி, அப்ப அதை விட்டுட்டு மத்த இடத்துல நம்ம கட்டிட வேலையெல்லாம் ஆரம்பியுங்க சொல்லிவிட்டு விறு விறுவென கார் ஏறி பறந்துவிட்டார். இந்த குளத்தை சுற்றியுள்ள பறவைகளும் மீன்களும் இதை எதை பற்றியும் அறியாமல் மிக சந்தோஷமாயிருந்தன. ஓரிரு மாதங்கள் ஓடியிருக்கும். அந்த குளங்களை சுற்றியுள்ள இடத்தில் பெரிய ஹோட்டல் ஒன்று கட்டப்போவதாகவும், அதை கட்டுவதற்காக கட்டுமான பொருட்கள் அந்த இடத்தை சுற்றிலும் போடப்பட்டு காவலும் போடப்பட்டது. கட்டிட வேலை செய்ய ஆட்களும் அங்கு குடியமர்த்தப்பட்டனர். இதனால் அந்த குளத்தை சுற்றியுள்ள பறவைகளுக்கும் உயிரினங்களுக்கும் பெரும் துனபமாகிவிட்டது. அது மட்டுமல்ல, அங்கு குடியமர்த்தப்பட்டிருந்த பணியாட்கள் குளிப்பதற்கும் மற்றும் பலவித வேலைகளுக்கு குளங்களை உபயோகப்படுத்த ஆரம்பித்ததால் குளம் கொஞ்சம் கொஞ்சமாக மாசு சேர ஆரம்பித்துவிட்டது. மீன்களும் அந்த சோப்பு நுரையாலும் மற்றும் அழுக்குகளாலும் மூச்சு திணற ஆரம்பித்துவிட்டது. அவைகள் ஒன்று கூடி இந்த பிரச்சினையை பற்றி பேசின. இனிமேல் இந்த குளம் நமக்கு பாதுகாப்பானதல்ல. ஆகவே நாம் இங்கிருந்து வெளியேற முயற்சிக்க வேண்டும் என்று ஆலோசித்தன. ஆனால் எப்படி இங்கிருந்து போவது என்று புரியாமல் விழித்தன. திடீரென்று ஒரு மீன் யோசனை சொன்னது, நாம் ஏன் நாரை கொக்குகளிடம் உதவி கேட்கக்கூடாது? அது எப்படி? அவைகள் நமது பகைவர்கள் அல்லவா? மற்றோர் மீன் சொன்னது, பகைவர்கள்தான், மறுக்கவில்லை. ஆனால் இந்த ஆபத்தான தருணத்தில் நாம் அனைவரும் இன்னும் கொஞ்ச நாட்களில் மூச்சு திணறி இறக்க ஆரம்பித்தால் பாதிக்கப் போவது நாம் மட்டுமல்ல, அவர்களும் தானே. நாம் உயிருடன் இருந்தால்தான் அவர்களுக்கு இங்கு வேலை. அதுவும் சரிதான். சரி, யார் பேசுவது? ஒரு மீன் அதற்கான பொறுப்பை எடுத்துக்கொண்டது. மறுநாள் அந்த மீன் ஒரு நாரையிடம் தங்களுடைய பிரச்சினையை பற்றி சொல்லி, அதனால் உங்களுக்கும் இனிமேல் உணவு பஞ்சம் வரும் என்று சூசகமாக உணர்த்தியது. நாரை நாளை மற்ற நாரைகளுடனும் கொக்குகளுடனும் பேசிவிட்டு சொல்வதாக கூறி சென்றது. நாரைகளும் கொக்குகளும் கூடி பேசின.
ஆம், உண்மைதான். இப்பொழுதே அந்த குளத்துக்கு செல்ல முடிவதில்லை. எல்லா இடங்களிலும் மனிதர்கள் அசிங்கம் செய்து மாசுபடுத்திவிட்டார்கள். முன்னெல்லாம் கரையோரம் நின்றால் பளிங்கு போல அதன் தரை தெரியும். இப்பொழுதோ வாயை குமட்டுவது போல சைகை செய்தது. சரி, நாம் அந்த மீன்களை எப்படி காப்பாற்றுவது? ஒரு நாரை சொன்னது, இங்கிருந்து சற்று தூரத்தில் ஒரு குளம் இருக்கிறது. அது நடுக்காட்டுக்குள் இருக்கிறது. அங்கு கொண்டு போய் விட்டுவிடலாம். பாவம், அவைகள் பிழைத்துக் கொள்ளட்டும். மனிதர்களால் தொல்லை இருக்காது. எல்லா நாரைகளும் கொக்குகளும் ஒப்புக்கொண்டன. பகலில் இந்த பணியை செய்யக்கூடாது. மனிதர்களால் நமக்கு துன்பம் வரலாம். அதனால் பொழுது சாய்ந்த வேளையில் இந்த வேலையை ஆரம்பிப்போம். உதவிக்கு நம்முடைய எல்லா நாரைகளையும் கொக்குகளையும் கூப்பிட்டுக் கொள்ளலாம். அனைத்து சரி என்றன. மறுநாள் பகலில் அன்று மீனிடம் பேசி நாரை குளத்துக்கு வந்து தகவல் சொல்லிவிட்டது. இன்று மாலை எங்கள் ஆட்கள் இங்கு வருவார்கள், தயாராயிருங்கள். அதேபோல் அன்று மாலை கடந்து மெல்லிய இருள் பரவிய வேளையில் ஆயிரக்கணக்கான நாரைகளும் கொக்குகளும் குளத்தில் விட்டுவிட்டு மீண்டும் மீண்டும் வந்து எடுத்து சென்றன. இதில் ஒரு வேடிக்கை, அதை ஒரு சில மனிதர்கள் கண்டுவிட்டு, அடேயப்பா, பார், இன்று கொக்குகளுக்கும் நாரைகளுக்கும் நல்ல வேட்டை. எத்தனை நாரைகள், எத்தனை கொக்குகள் மீன்களையும் மற்றைவைகளையும் கவ்வி செல்கின்றன. அவர்களுக்கு தெரியுமா இவைகள் மீன்களுக்கும் மற்றவைகளுக்கும் உதவிதான் செய்கின்றன என்று? மறுநாள் காலை அந்த குளத்தில் ஒரு ஜீவராசிகள் கூட இல்லை. அவைகள் அப்படியே கொக்குகள் நாரைகளின் உதவியால் வேறோர் குளத்திற்கு சென்று நிம்மதியாய் வாழ ஆரம்பித்துவிட்டன. மனிதர்கள் ஜீவராசிகள் உயிர் வாழாத அந்த குளத்தை முடிந்தவரை நாசம் செய்து காலப்போக்கில் அங்கு குளம் ஒன்று இருந்ததா என்று கேட்கும் அளவில் செய்துவிட்டனர்.